ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் வைகாசி விசாகம் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமானது முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற மிக அற்புதமான ஒரு தினம். அன்னைக்கு முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இளவேனிற் காலத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறதுனால இந்தியாவில் வசந்த காலமாக இருக்குது. அதனால் கோயில்களில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்தப்படுகிறது. 6 நட்சத்திரங்களுடைய கூட்டுன்னு இந்த வைகாசி விசாகத்தை நம்ம சொல்கிறோம். முருகன் விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததுனாலேயே அவருக்கு விசாகன் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்குது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வி அப்படின்னா பறவை, அதாவது மயில், சாகன் அப்படின்னா பயணம் அப்படின்னு அர்த்தம், பயணம் செய்பவர். அதாவது முருகப்பெருமான் மயில் மீது பயணம் செய்பவர் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக விசாகன் அப்படின்ற பெயர். ஆறுமுகன் அவதரித்த இந்த புண்ணிய தினத்துல தான் யமதர்ம ராஜாவும் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த தினத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய விரதம், பூஜைகள் இதனுடைய பலன் எப்படி இருக்குன்னா, யமதர்ம ராஜாவினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு ஏதுவாக ஆயுள், அதாவது நீண்ட ஆயுளும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுடைய அருளும் யமதர்மராஜனுடைய அருளான நீண்ட ஆயுளும் கிடைக்கும். அதாவது இந்த தினத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, முருகப்பெருமானினுடைய அருளும் யமதர்மராஜாவினுடைய அருளான நீண்ட ஆயுளும் கிடைக்கும். இந்த தினம், அதாவது இந்த வைகாசி விசாக தினத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முருகப்பெருமான் தோன்றி இந்த தினத்துல பிறந்தா அந்த பிறந்த குழந்தைக்கு அறிவு கூர்மையும் புகழும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாபாரதத்துல வில் வித்தகன்னு சொல்லக்கூடிய அர்ஜுனன் சிவனை நோக்கி தவம் இருந்து பாசுபத அஸ்திரம் அந்த ஆயுதத்தை வாங்கின தினம் இந்த வைகாசி விசாக தினம். 12 ஆழ்வார்களில் ஒரு ஆழ்வாரான, அதாவது 5வது ஆழ்வாரான நம்மாழ்வார் தோன்றிய தினமும் இந்த வைகாசி விசாகம்தான். இதே நாளில் தான் திருமழப்பாடியில் சிவன் மழு அப்படிங்கிற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய தினம். ராமலிங்க அடிகளார் தன் சத்தியஞான சபையை வடலூர்ல நிறுவன தினமும் இதே வைகாசி விசாகம்தான். பல கோயில்களில் மகா உற்சவம் நடைபெறக்கூடிய தினமும் இந்த வைகாசி விசாகம். தஞ்சை பெரிய கோயிலில் பொக்கிஷமாக பல கல்வெட்டுகள் இருக்குது. அதில் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனினுடைய சரித்திரத்தை நாடகமாக அரங்கேற்றுபவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்தில் நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கி ராஜேந்திர சோழன் ஆணையை பிறப்பித்தார்.
அப்படின்னு கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வளவு விசேஷமான தினம் இந்த வைகாசி விசாக தினம். வால்மீகி ராமாயணத்தில் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் முருகனினுடைய பிறப்பு மற்றும் அவருடைய அருமை பெருமைகள்லாம் விளக்கி கூறுவது போல அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனை கேட்கிறவங்களுக்கு அவர்களுடைய பாவம் நீங்கி புண்ணியத்தை அடைவார்கள். இந்த நிகழ்வை குமார சம்பவம் என வால்மீகி குறிப்பிடுகிறார். இதை தழுவிதான் வடமொழி புலவர் காளிதாசர் முருகப்பெருமானினுடைய அவதாரம் குறித்து அவரது நூலான குமார சம்பவம் அப்படின்னு ஒன்று நிறுவி அதற்கான பெயரிட்டார். நேபாளத்தில் இருக்கக்கூடிய கபிலவஸ்துவினுடைய பேரரசர் யாருன்னா சுத்தோனா கௌதமா. அவருடைய குமாரன் யாருன்னா சித்தார்த்தர் அப்படின்னு வழங்கப்படக்கூடிய கௌதம புத்தர். இந்த வைகாசி விசாக தினத்துல தான் கௌதம புத்தருக்கு, அதாவது சித்தார்த்தருக்கு ஞானம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விசேஷ தினத்துல தான் திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய திருக்கோயில்ல கருவறையில தண்ணீர் நிற்கும்படி வைத்து தேக்கி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் அப்படின்ற பெயர்ல, அதாவது வெப்பம் தணிக்கும் விழா அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுறது வழக்கம். இந்த நாளில் இறைவனுக்கு அப்பம், நீர் மோர், சிறுபருப்பு பாயசம் இதெல்லாம் நிவேதனம் பண்ணுவாங்களாம். பராசர முனிவரினுடைய குழந்தைகள் தன் தந்தை சொல்லை கேட்காமல் தண்ணீரை அசுத்தம் செய்தார்கள். அந்த தண்ணீரை அசுத்தம் செய்தனால அவங்களுக்கு ஒரு சாபம் என்னன்னா மீனா பிறக்கணும்னு வந்தது. அதனால அந்த 6 குழந்தைகளும் 6 மீன்களாக மாறினாங்க சாபத்தால. வைகாசி விசாகம்ன்றது 10 நாள் உற்சவம். அதில் அந்த 10வது நாளில் வைகாசி விசாக தினத்தன்று அந்த 6 பேர்களுக்கும், அதாவது மீன்களாக சாபம் பெற்ற 6 பேர்களும் மீண்டும் முனிகளாக சாப விமோச்சனம் பெற்ற தினம் இந்த தினம்னு சொல்லப்படுது. அதாவது அது எப்படி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுவாங்க அப்படின்னா, இந்த வைகாசி விசாக திருநாளில் திருச்செந்தூர் கோயிலில் வசந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய வசந்த மண்டபத்தில் உள்ள நீர் தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை வைப்பாங்க. முருகனினுடைய வாயிலிருந்து சிந்திய பாலை குடித்து இந்த 6 மீன்களும் சாப விமோச்சனம் பெற்று 6 முனிவர் பொம்மைகளாக, முனி பொம்மைகளாக வெளியில வர மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவாங்களாம் ஒவ்வொரு வருஷமும். இது இந்த வைகாசி விசாகத்தன்று வெகு சிறப்பாக திருச்செந்தூர்ல செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. முன்வினை பயனால தொடர்ந்து துன்பப்படுபவர்கள் வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமானை வழிபட்டா துன்பம் விலகி வாழ்வில் இன்பம் பெருகும் அப்படின்னு புராணங்கள் கூறுது. அதனால இந்த வைகாசி விசாக தினத்துல நாம முருகப்பெருமானை வழிபட்டு புத்தி கூர்மை, தெளிவு, ஞானம் அனைத்தும் பெற வேண்டும் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.